ஒரு மதவாத கட்சிக்கு தனிப்பெரும்பான்மை கொடுப்பது என்பது எவ்வளவு பெரிய ஆபத்து அப்படிங்கிறத கடந்த ரெண்டு தேர்தல் மூலமாக இந்திய மக்கள் நன்றாகவே உணர் உணர்ந்திருக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த தேர்தல் முடிவு அப்படின்னு பாக்குறேன். இந்தியாவுல மாநிலம் அப்படிங்கிற ஒரு அமைப்பே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு கட்சி தான் பாஜக. அவங்களோட செயல் திட்டமே என்ன அப்படின்னா, இந்தியாவுல மொழி அடிப்படையிலான மாநிலங்களே இருக்கக்கூடாது, அதுக்கு பதிலா இந்தியாவை இருநூறு ஜன்பத்துகளா பிரிக்கணும், நிர்வாக அலகுகள் மட்டும்தான் இருக்கணும், இதுக்கு எந்த ஒரு மொழி, கலை, கலாச்சார, பண்பாடு, அங்கீகாரம் அப்படின்னு எதுவுமே இருக்காது. இப்படி ஒரு செயல் திட்டத்தை வைத்திருக்கிற கட்சி தான் பாஜக. ஆனா அவங்களுக்கு இன்னைக்கு என்ன நிலைமை? இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்து அதுக்கு வந்து இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஆகும். அப்ப இன்னும் அஞ்சு வருஷம் இந்த தேர்வு நடந்துகிட்டே இருக்கும், இத்தனை முறைகேடுகளும் நடந்துகிட்டே இருக்கும், நம்ம மாணவர்களும் செத்துக்கிட்டே இருப்பாங்க, நாம அதையெல்லாம் கையை கட்டி வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு பக்கம் திமுக நாங்க வந்து ரத்து பண்ணிடுவோம், எங்களுக்கே ஓட்டு போடுங்கன்னு இதையே சொல்லி சொல்லி ஓட்டு வாங்கும். நாமளும் வந்து நம்ம மக்களும் வந்து ஏமாந்து ஏமாந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும். இது எவ்வளவு பெரிய கேவலம். திமுகவிற்கு அதெல்லாம் வெறும் அரசியலா மட்டும்தான் இருக்கு, வாக்கு வங்கிக்கான அரசியலா மட்டும்தான் பாக்குறாங்க. முடியும் முடியாது தெளிவா சொல்லு. இப்பவும் சொல்றேன், இவங்களால நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது. தேர்தலுக்கு முன்பு நாம சந்தித்த சவால்கள் மாதிரி வேற எந்த ஒரு கட்சியும் சந்திச்சிருக்காரு. இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு புது சின்னம், அதற்கு முன்னாடி ஒரு என்ஐஏ சோதனை, அதன் மூலமாக மக்கள் மத்தியில கட்சியை பற்றி ஒரு தவறான பிம்பம் உருவாக்கும் முயற்சி, இத்தனை சோதனைகள் இத்தனை தடைகளையும் தாண்டி கடுமையான உழைப்பு போட்டு இவ்வளவு வாக்கு தான் வந்திருக்கு அப்படிங்கிற போது அது மனநிறைவை தரல. ஆனாலும் இதுல ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, இப்ப நாம்
வணக்கம். இன்னைக்கு தினகானல்ல நம்மோடு இணைந்திருப்பவர் ஐ வலையொலி மகிழன். வணக்கம்.
வணக்கம்.
கருத்து கணிப்பு முடிவுகளுக்கு மாறாக மத்தியில் வந்து பாஜக தனிப்பெரும்பான்மை இல்லாமல் ஒரு ஆட்சி அமைச்சிருக்கு. மாநில கட்சியாக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடுவோட கட்சி, நிதிஷ்குமாரோட கட்சி தயவு இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாத நிலைமை இருக்குது. பாஜகவுக்கு கடிவாளம் போடப்பட்டது போல ஒரு சூழல் இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். இந்திய மக்கள் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்தியா மாதிரியான பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நிலப்பரப்புல ஒரே ஒரு கட்சிக்கு மட்டும், அதுவும் ஒரு மதவாத கட்சிக்கு தனிப்பெரும்பான்மை கொடுப்பது என்பது எவ்வளவு பெரிய ஆபத்து அப்படிங்கிறத கடந்த ரெண்டு தேர்தல் மூலமாக இந்திய மக்கள் நன்றாகவே உணர் உணர்ந்திருக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த தேர்தல் முடிவு அப்படின்னு பாக்குறேன். ரெண்டாவது, இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு வெளியான கருத்து கணிப்புக்கு எதிராக இந்த ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இந்த கருத்து கணிப்பு வந்து தெரியாம ஒண்ணும் வெளியிடல. இது எல்லாமே திட்டமிடப்பட்டு ஒரு ஆர்கனைஸ்டா வெளியிடப்பட்ட ஒண்ணுதான். இதன் மூலமா பங்குச்சந்தையில கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி அளவுக்கு ஒரு கொள்ளை நடந்திருக்கிறதா ரெண்டு நாளைக்கு முன்னாடி ராகுல் காந்தி குறிப்பிட்டு பேசினார். அதாவது நாங்க தான் மறுபடியும் ஆட்சிக்கு வருவோம், தனிப்பெரும்பான்மையிலே ஆட்சிக்கு வருவோம், நீங்க வந்து பங்குச்சந்தையில முளை முதலீடு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தரப்புல இருந்து சொல்லப்பட்டுச்சு. இதை நம்பி பல ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களுடைய பணத்தை பங்குச்சந்தையில முதலீடு செஞ்சாங்க. ஆனா தேர்தல் முடிவுகள் அதுக்கு நேர்மாறா வந்த உடனேயே இந்த போட்ட பணம் எல்லாம் இழப்பா மாறிடுச்சு. ஆனா இதனால அதிகமா லாபம் சம்பாதிச்சவங்க பெரும் பணக்காரர்கள். சோ ஒரு பக்கம் வந்து இந்த தேர்தல் முடிவை வச்சு கொள்ளையும் அடிச்சிருக்கிறாங்க. நாம வந்து அதையும் சேர்த்து தான் பார்க்கணும். சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொன்னு சொன்னீங்க, மாநில கட்சிகளோட துணை இல்லாம இப்ப வந்து பாஜகவால ஆட்சி அமைக்க முடியல அப்படின்னீங்க. இது ரொம்ப ரொம்ப வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா, இந்தியாவுல மாநிலம் அப்படிங்கிற ஒரு அமைப்பே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு கட்சி தான் பாஜக. அவங்களோட செயல் திட்டமே என்ன அப்படின்னா, அவங்களுடைய குருஜி கோல்வால்கர் ஒரு புத்தகத்துல சொல்லியிருக்கிறார், ஞானகங்கை அப்படிங்கிற புத்தகத்துல, இந்தியாவுல மொழி அடிப்படையிலான மாநிலங்களே இருக்கக்கூடாது, அதுக்கு பதிலா இந்தியாவை இருநூறு ஜன்பத்துகளா பிரிக்கணும். ஜன்பத் அப்படின்னா நிர்வாக அலகுகள், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் யூனிட் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்துல சொல்லலாம். இந்த நிர்வாக அலகுகள் மட்டும்தான் இருக்கணும். இதுக்கு எந்த ஒரு மொழி, கலை, கலாச்சார, பண்பாடு, அங்கீகாரம் அப்படின்னு எதுவுமே இருக்காது. ஜஸ்ட் ஒரே ஒரு யூனிட், ஒரு மாவட்டம் மாதிரி இருநூறு மாவட்டங்கள் இருக்கும். அதுல வெறும் நிர்வாக வசதிகள் மட்டும்தான் இருக்குமே தவிர மற்றபடி எந்த ஒரு தனிப்பட்ட அங்கீகாரமும் இருக்காது. இப்படி ஒரு செயல் திட்டத்தை வைத்திருக்கிற கட்சி தான் பாஜக. ஆனா அவங்களுக்கு இன்னைக்கு என்ன நிலைமை? ஒரு மாநில கட்சி இல்லாம அவங்களால ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிற நிலைமை ஏற்பட்டு இருக்கு. இது உண்மையாகவே இந்தியாவின் கூட்டாட்சி தத்துவத்திற்கு கிடைத்த ஒரு வலிமையா நான் பாக்குறேன். ரெண்டாவது, அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு தர்ம சங்கடமான சூழல் என்ன அப்படின்னா, ஏற்கனவே பல பேர் அதை பேசிட்டாங்க, இருந்தாலும் நானும் சொல்றேன். இந்த கூட்டணியில இருக்கிற இரண்டு மாநில கட்சிகள், ஒன்னு தெலுங்கு தேசம், இன்னொன்னு நிதிஷ்குமார் தலைமையிலான ஐக்கிய ஜனதா தளம். இவங்க ரெண்டு பேருமே அவங்க மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து கேக்குறாங்க. ஆஹ் நீ உங்களுக்கே நல்லா தெரியும், கடந்த ஆட்சி காலத்துல பாஜக காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை ரத்து செஞ்சாங்க. முழுக்க முழுக்க அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு செயல். ஏன் அப்படின்னா, காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை உறுதி செய்வது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் இருக்கின்ற முன்னூத்தி எழுபதாவது பிரிவு. இதை திருத்தணும், நீக்கணும், மாத்தணும் அப்படின்னா இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள்ல நாலுல மூணு பங்கு பெரும்பான்மை வேணும். ஆனா பாஜகவிற்கு போன தடவை அந்த அளவிற்கு பெரும்பான்மை இல்ல, கூட்டணி கட்சிகளோட சேர்த்தே இல்ல. அப்படி இருந்துமே கூட பல குறுக்கு வழிகளை கையாண்டு காஷ்மீருக்கு இருந்த அந்த முன்னூத்தி எழுபது சிறப்பு அந்தஸ்தை நீக்கினாங்க. அது மட்டும் இல்லாம அந்த மாநிலத்தையே ரெண்டா உடைச்சி ஒன்ன யூனியன் பிரதேசமா மாத்தி ஒன்னு அதிகாரமே இல்லாத மாநிலமா தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டாங்க.
இல்லை, ஒன்று ஒன்று யூனியன் பிரதேசமாகவும் சட்டமன்றத்தோடு கூடிய யூனியன் சட்டமன்றம் இல்லாத யூனியன் பிரதேசமாகவும் கொடுத்தாங்க.
சட்டமன்ற அதான் ஓகே. ஆனா வந்து அந்த இடத்துல முறையா தேர்தல்கள் நடக்குதா அப்படின்னா இல்லைன்னு தானே சொல்லணும். அதான் தங்களுடைய கட்ட கட்டுப்பாட்டுக்குள்ள அவங்க வச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு என்ன ஒரு தர்ம சங்கடமான சூழல் ஏற்பட்டு இருக்கு, பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும். இது வந்து காஷ்மீருக்கு கொடுத்த சிறப்பு அந்தஸ்து இல்ல, இது வந்து என்னன்னா பொருளாதார அடிப்படையிலான சிறப்பு அந்தஸ்து. இது கிடைச்சா அந்த மாநிலங்களுக்கு கூடுதலா ஒரு ரெண்டு லட்சம் கோடி வந்து கிடைக்கும்.
கூடுதல் நிதி.
இப்படி ஒரு சூழல் வந்து அவங்களுக்கு ஏற்பட்டு இருக்கு. சோ இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயமா தான் நான் பாக்குறேன்.
இந்த ஆட்சி வந்து ஐந்தாண்டு காலம் தாக்கு பிடிக்காது அப்படின்னு ஒரு பக்கமும், இனிமே வந்து இந்த பழிவாங்கும் போக்கு இருக்காது, அமலாக்கத்துறை வருமான வரித்துறை ஏவி விட்டு பழிவாங்க மாட்டாங்க, இன்னும் ஓராண்டுக்கு வந்து ஆட்சியை தக்க வைப்பதிலே கவனம் செலுத்துவாங்க. அப்புறம் வந்து பொது சிவில் சட்டம், அப்புறம் அகண்ட பாரதம், இந்து ராஷ்டிரா, இது போன்ற முழக்கங்கள் எடுக்க மாட்டாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் இது போன்ற முழக்கங்கள் எடுக்க மாட்டாங்க. புதிய சட்டங்கள் கொண்டு வர்றதுக்கும் சட்டத்தை திருத்தம் பண்ணுறதுக்கும் தயங்குவாங்க அப்படின்னு கருத்து முன்வைக்கப்படுது.
கொண்டு வர மாட்டாங்க அப்படின்னு உறுதியா சொல்ல முடியாது. கொண்டு வருவதற்காக முயற்சியில ஈடுபடுவாங்க, ஆனா அதை உடனடியா செய்ய முடியாது. ஆஹ் இதை இப்படி சொல்றேனே, முன்ன மாதிரி தீவிரமா இந்துத்துவ அரசியலை செய்ய முடியாது. இப்ப தேர்தலுக்கு முன்னாடி amith sha வந்து அழுத்தம் திருத்தமா ஆவேசமா ஒரு விஷயத்த சொன்னாரு. அடுத்த முறை ஆட்சிக்கு வந்த உடனே கட்டாயம் சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் செயல்படுத்தியே தீருவோம் அப்படின்னாரு. இப்ப அந்த அளவிற்கு தீவிரமாக அதை செயல்படுத்த முடியாது. கூட்டணியில இருக்கிற மாநில கட்சிகளை கன்வின்ஸ் பண்ணணும். அதுலயும் சந்திரபாபு நாயுடு இதுக்கெல்லாம் ஒத்துக்குவாருன்னு நான் நம்பவே இல்லை. சத்தியமா அவர் அதுக்கெல்லாம் ஒத்துக்கவே மாட்டாரு. அப்படியே அவரை ஒத்துக்க வைக்கணும் அப்படின்னா அதுக்கு அதிக காலம் தேவைப்படும். சோ தாமதப்பட்டு இருக்கு. முன்ன மாதிரி ரொம்ப தீவிரமாக இந்த இந்துத்துவ அரசியலை அவங்களால முன்னெடுக்க முடியாது. அவங்க கைகள் வந்து இப்ப இறுக்கி கட்டப்பட்டு இருக்கு.
அமலாக்கத்துறை வருமான வரித்துறையை வச்சு பழி வாங்க முடியாது அப்படின்னு.
ஆமா, அது உண்மைதானே. முன்ன மாதிரி வந்து இந்த அரசு அமைப்புகள் இன்ஸ்டிடியூஷனை வச்சு வந்து மாநில கட்சிகளை பழி வாங்க முடியாது. அதேதான் எல் எந்த விதத்துல பார்த்தாலும் கூட இருக்கிற மாநில கட்சிகள் இதற்கு ஒத்துழைக்குமா அப்படின்னா அது ஒரு சந்தேகமான விஷயம்தான். முன்ன மாதிரி வந்து வேணும்னா இப்படி செய்யலாம். இப்ப வந்து அவங்க எதிர்கட்சியா இருக்கிறாங்க தெரியுமா, அவங்க மேல இந்த இடி, ஆஹ் ச- என்ன சொல்றது, ஆஹ் அமலாக்கத்துறை, இதையெல்லாம் வந்து ஏவி விடலாம்.
அமலாக்கத்துறை.
ஒருவேளை அதுக்கெல்லாம் வேணும்னா நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் ஒத்துக்கலாம்.
இது என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு இடங்கள் பிடிச்சாங்க.
ஆமா
அன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு பிடிச்ச பிறகு ஐந்தாண்டு காலத்துக்குள்ளே வந்து அப்போவே வந்து ஒரு கொடுமையான ஆட்சி தான் இருந்துச்சு. பண மதிப்பிழப்பு, ஜிஎஸ்டி, ஒடுக்கப்பட்ட மக்கள் மீதான தாக்குதல், இஸ்லாமியர்கள் மீதான தாக்குதல்னு கடுமையான ஒரு மோசமான ஆட்சி தான் இருந்துச்சு.
ஆமா,
ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து முந்நூற்றி மூணு இடங்களை பெறுறாங்க. இப்போ இந்த முறை என்ன சொன்னாங்கன்னா, ஆப்கி பார் சார்கோ பார் நானூறு இடங்களை பெறுவோம்.
சார்கோபார் நானூறு இடங்களை பெறுவோம்.
ஐநூற்றி நாற்பத்தி மூணு மக்களவை இடங்களில் வந்து அவங்க வந்து நானூறு இடங்களை பெறுவோம். இப்போ இரநூத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி மூணுக்கு மாறினது போல் முந்நூறுலேருந்து நானூறுக்கு வந்துடும். குறிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ராமர் கோயிலை திறந்திருக்கும், அது பெரிய அளவில் கை கொடுக்கும். அதுவும் இல்லாமல் இந்த முறை வந்து பாஜகவோட அடிப்படை அரசியலாக இருக்கக்கூடிய இருக்க அரசியலாக இருக்கக்கூடிய இந்துத்துவா, இந்து முஸ்லீம் அந்த பிரிவினை இதைத்தான் பேசினாங்க. வட மாநில மக்களை பொறுத்த வரைக்கும் மதமாத உணர்வு கூடுதலாக இருக்குங்கிறதால இது எடுபடும், நான்கு இடங்களை பெறுவாங்க அப்படின்னு நம்பினாங்க. அது பழிக்காமல் போனது ஏன்?
இது வந்து எனக்குமே இந்த ஐயம் இருக்கு. இன்னைக்கு வந்திருக்கிற இந்த தேர்தல் முடிவை நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலையே எதிர்பார்த்தேன். பாஜகவிற்கு தனி பெரும்பான்மை கிடைக்காது, ஒரு நிச்சயமா ஒரு தொங்கு பாராளுமன்றம் தான் அமையும்னு நான் அன்னைக்கே கணிச்சேன். ஆனா அது எப்படியோ நடக்காம போயிருச்சு. மக்கள் மீண்டும் பாஜகவிற்கு முன்பை விட அறுதி பெரும்பான்மை கொடுத்துட்டாங்க. முன்னூத்தி மூணு இடங்கள் பாஜக மட்டுமே வெற்றி பெற்றுச்சு. கூட்டணி கட்சிகளோட சேர்த்து முன்னூத்தி ஐம்பது இடங்களுக்கு மேல வெற்றி பெற்றாங்க. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன ஃபேக்டர் இந்த தேர்தல்ல மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்துச்சு அப்படிங்கிறத இப்ப வரைக்கும் கூட என்னால உறுதியா சொல்ல முடியல. ஆனா இந்த மதவாத அரசியல் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவிற்கு தாக்கத்தை செலுத்துச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஆஹ் ஆனா அந்த பத்து ஆண்டுகள் கழிச்ச உடனேயே மக்களுக்கு வந்து ஒரு சலிப்பு ஏற்பட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இவங்க சொன்னது எதையுமே வந்து செய்யல. மதவாத அரசியலை முன்னெடுத்த அளவிற்கு ஒரு பொருளாதார மேம்பாட்டிலேயோ இல்லைன்னா தனி மனித வாழ்க்கை மேம்பாட்டிலேயோ இல்லைன்னா வேலை வாய்ப்பு இது மாதிரியான விஷயங்கள்ல பெருசா கவனம் செலுத்தின மாதிரியே தெரியல. இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல modi அவர்கள் முதல் முறையாக பிரதமராக வரும்போது ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். பத்து ஆண்டுகளை நிறைவு செஞ்சும் கூட அவரால் அதை நிறைவேற்ற முடியல. பொருளாதாரத்துல ஏதாச்சும் மேம்பாடு அடைஞ்சிருக்கா இந்த இந்திய நாடு அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலுல காங்கிரஸ் வந்து ஆட்சியை விட்டு இறங்கும் போது எண்பத்தி நாலு லட்சம் கோடியோ என்னமோ இந்திய ஒன்றியத்திற்கு கடன் இருந்துச்சு. இன்னைக்கு என்ன நிலைமை அப்படின்னா நூத்தி ஐம்பது லட்சம் கோடிக்கு மேல இந்தியாவுடைய கடன் வளர்ந்திருக்கு. அடுத்ததா இந்திய வரலாற்றிலேயே ஒரே ஒரு பொதுத்துறை நிறுவனங்களை கூட உருவாக்காத பிரதமர் யாரு அப்படின்னு பார்த்தா அது நரேந்திர modi தான். நீங்க உருவாக்கல அப்படின்னா கூட பரவாயில்ல, இருக்கிற பொதுத்துறை நிறுவனங்களையும் சிறப்பா செயல்பட்ட நிறுவனங்களையும் தனியாருக்கு தாரை வார்த்துக்கிட்டு இருந்தாரு. நீங்க பாத்தீங்கன்னா ரொம்பவும் லாபத்துல இயங்குற ஒரு துறை அப்படின்னா பெல்லு, எல்ஐசி, இதையெல்லாம் கூட தனியாருக்கு விற்பதற்கான முயற்சியில அவர் இறங்கினாரு. சோ இது வந்து என்னன்னா மக்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை அலாரமா கொடுத்திருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். இப்படியே விட்டா பாஜக நிச்சயமாக இந்த நாட்டோட பொருளாதாரத்தை ஒரு அதல பாதாளத்துல தள்ளி விட்டுடும் அப்படின்னு மக்களுக்குள்ள ஒரு பயம் ஏற்பட்டு இருக்கலாம். அதனால கூட இப்ப இந்த தீர்ப்பு வந்திருக்கும்னு நான் நம்புறேன்.
தமிழ்நாட்டில் வந்து பாஜக வந்து கணிசமான இடங்களை பெறும் அப்படின்னு கருத்து கணிப்பு முடிவு சொல்லிச்சு. அதே போல் வந்து annamalai வெற்றி பெறுவார். தமிழ்நாட்டில் வந்து பாஜக வந்து இருபத்தஞ்சு விழுக்காடு வாக்களை பெற்றா கூட வியப்புக்கு இடம் இல்லை.
ஒரு கருத்து கணிப்பு நிபுணர் கூட சொன்னாரு, அவர் மட்டும் ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறல அப்படின்னா நான் என்னுடைய நிறுவனத்தையே கலைச்சிடுறேன் அப்படின்னு எல்லாம் சொன்னாரு.
திருநாவுக்கரசு ஆமாம், அப்படி வந்து பெரிய அளவில் சொல்லப்பட்டுச்சு.
ஆமா
ஆனால் வந்து தமிழ்நாட்டில் சொல்லிக்கொள்ளும்படி பாரதிய ஜனதா ஒன்றும் சாதிக்கலையே.
அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? நான் வந்து இதுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி உங்களோட கருத்து என்னன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன்.
ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து பாரதிய ஜனதா வந்து மூன்றாவது அணி அமைக்குது. இதே போல் அன்னைக்கு வந்து அதிமுக வந்து கழட்டி விட்டுலாம் அணி அமைக்கல, அவங்களா முடிவு பண்ணி மூன்றாவது அணி அமைக்கிறாங்க.
ம் ம்
தமிழர் மணியன் தான் முன்னெடுப்பு செய்கிறாரு. அந்த மூன்றாவது அணி அமைச்சு அன்னைக்கு வந்து இதே விழுக்காடு வாக்கில் படுறாங்க, பதினெட்டு விழுக்காடு வாக்கில் படுறாங்க. கன்னியாகுமரியில் வந்து பொன் ராதாகிருஷ்ணனும் இந்த பக்கம் தருமபுரியில் வந்து அன்புமணி ராமதாசும் வெற்றி பெறுறாங்க.
அன்புமணியும் ஜெயிச்சாங்க அன்னைக்கு பாஜகவுடைய.
அப்போ தனி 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 அணி அமைச்சு அன்னைக்கு வந்து அதிகாரத்தில் பின்பலத்தில் அதிகாரம் இல்லை, மத்திய அதிக அதிகாரத்தில் அவங்க இல்லை. இருந்தபோது ரெண்டு இடங்களை பெற்றாங்க. இன்னைக்கு மத்திய அதிகாரம் இருக்குது, ஊடக கருத்துருவாக்கம் இருக்குது, பணபலம் இருக்குது, அதிகார துஷ்பிரயோகம் பண்ணலாம். இப்படி இவ்வளோ வாய்ப்பு இருந்தும் கூட இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு இடம் கூட வெற்றி பெற முடியலங்கிறது பின்னடைவு தானே.
இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலை சுட்டி காட்டினீங்க இல்லையா, விஜயகாந்த் தலைமையில அமைஞ்ச அந்த கூட்டணி பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை வாங்குச்சு, உண்மைதான். அந்த கால அந்த காலகட்டத்துல பாஜக மட்டும் எவ்வளவு வாக்கு விழுக்காட்டை எட்டுச்சு தெரியுமா? ஐந்து விழுக்காடு. அடுத்ததா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு வாங்க, அப்ப அதிமுகவும் கூட்டணிக்கு வந்துருச்சு. அதிமுக எந்த அதிமுக? ரெண்டாயிரத்தி பதினாலுல தமிழகம் புதுச்சேரின்னு சேர்த்து மொத்தம் முப்பத்தி ஏழு தொகுதிகளை தனித்தே வென்ற அதிமுக பாஜக கூட கூட்டணியில வந்துட்டாங்க. அப்படி இருந்தும் கூட அவங்களால ஒரு தொகுதியில கூட ஜெயிக்க முடியல. அந்த தேர்தலில் வெற்றி பெற்றது திமுக கூட்டணி தான். அன்னைக்கு பாஜக வாங்கிய வாக்கு விழுக்காடு ரெண்டாயிரத்தி பதினாலுல வாங்கினதை விட ரெண்டு விழுக்காடு குறைஞ்சி மூணு புள்ளி அறுபத்தி நாலுக்கு இறங்கிட்டாங்க. இன்னைக்கு பாஜக தலைமையில சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சு போட்டி போட்டிருக்கிறாங்க. அந்த கூட்டணியும் பதினெட்டு விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருக்கு. ஆனா இந்த முறை பாஜகவுடைய வாக்கு விழுக்காடு பதினொன்னு புள்ளி இருபத்தி நாலு விழுக்காடு வரைக்கும் உயர்ந்திருக்கு.
இது வந்து தோல்வி.
இல்லை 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 ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இப்போ ஒப்பிடுறப்ப வந்து போட்டியிட்ட இடங்கள் அதிகம்.
ஒரு ஒரு நிமிஷம். ம் இடங்கள் அதிகம் நிச்சயமா, அதை நான் வந்து மறுக்கல, இடங்கள் அதிகம். ஆனா இந்த வாக்கு விழுக்காடு உயர்வு அப்படிங்கிறத நாம எந்த இடத்துல இருந்து தெரியுமா பார்க்கணும்? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இடைப்பட்ட காலத்துல பார்க்கணும். வெறும் ஐந்து ஆண்டுகள்ல மூணு விழுக்காட்டுல இருந்து பதினோரு விழுக்காடு வரைக்கும் இவங்களுடைய வாக்கு எண்ணிக்கை வந்து உயர்ந்திருக்கு அப்படின்னா இது வந்து இயல்பான வளர்ச்சி கிடையாது. ஒரு சாதாரண கட்சியால இவ்வளவு பெரிய உயரத்தை எட்டவே முடியாது, அது சாத்தியமே கிடையாது. என்னதான் கூட்டணி அமைச்சிருந்தாலும், அதிகமான தொகுதிகள்ல போட்டியிட்டு இருந்தாலும், கூட்டணியினாலதான் இவ்வளவு வாக்குகள் வந்துச்சு அப்படின்னாலும் அது வந்து சாத்தியமா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லுவேன். உண்மையாகவே என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு அபாய எச்சரிக்கை. ஏன் அப்படி சொல்றேன்னா, தமிழ்நாட்டுல பாஜக அரசியல், இந்துத்துவ அரசியல், மதவாத அரசியல் வேரூன்றி வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறது தான் இந்த வாக்கு விழுக்காட இந்த வாக்கு விழுக்காட்டு உயர்வு காட்டுது அப்படின்னு நான் நம்புறேன். மத்தவங்க வேணும்னா மறுக்கலாம், இதை வந்து அவ்வளவு எளிதா எடுத்துக்க கூடாதுன்னு நான் வந்து சொல்ல வரேன்.
ஆனால் இவங்க சொன்னது வந்து வாக்கு விழுக்காடு உயர்வெல்லாம் அவங்க சொல்லல, அங்கே வெற்றி பெறுவோம் நாங்கள் அப்படிதான் சொன்னாங்க.
இல்ல அது அது வந்து எல்லாருமே சொன்னாங்க. ஆஹ் இப்போ நமக்கும் கூட அந்த நம்பிக்கை இருந்துச்சு. இப்ப இந்திய தேர்தலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் கிடையாது. ஒரு கட்சி எவ்வளவு இடங்களை வெற்றி பெறுது அப்படிங்கிறது மட்டும் வெற்றி கிடையாது. இந்திய தேர்தலை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு வாக்கு விழுக்காட்டை வாங்குது அப்படிங்கிறது கூட ஒரு வகையில வெற்றி தான். இப்ப இந்த தேர்தல்ல நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காடு வாக்குகளை வாங்கி தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறி இருக்கு. சோ வாக்கு விழுக்காடு என்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அந்த வாக்கு விழுக்காட்டை பார்த்தா பாஜகவிற்கு இந்த முறை மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. மதவாத அரசியலையும் இந்துத்துவ அரசியலையும் நம்ம மக்கள் ஏத்துக்கிட்டாங்களோ அப்படிங்கிற அச்சம் நமக்கு வருது. இதுவே ஒரு வகையில பாஜகவிற்கான வெற்றி தான். இதை நான் மட்டும் சொல்லல, Annamalai யே சொல்றாரு, நாங்க தோத்துட்டோம் தான், ஆனா எங்களுடைய வாக்கு விழுக்காடு
இல்லை இல்லை Annamalai Annamalai யை பொறுத்த வரைக்கும் அவர் தோல்வி அடைஞ்சிட்டாரு.
உம்
அவர் வெற்றின்னு சொல்லி சமாளிக்கத்தானே செய்வார்.
அவரு வெற்றின்னு சொல்லி சமாளிக்கிறத நான் சொல்ல வரல, அவர் சொன்ன கருத்தே வேற. நாங்க தோத்துட்டோம் தான், ஆனா எங்களுடைய வாக்கு விழுக்காடு உயர்ந்திருக்கு, இதுல இருந்தே தெரியலையா தமிழக மக்கள் இந்துத்துவ அரசியலை நிராகரிக்கல அப்படிங்கிறாரு. இத இந்த கருத்தை வந்து எளிமையா எடுத்துக்காதீங்கன்னு நான் சொல்றேன்.
மத்தியில் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சியோட ஆதிக்கம் அதன் விளைவாக வந்து வாக்கு விழுக்காட்டில் ஒரு விழுக்காடு ரெண்டு விழுக்காடு உயரலாம், அதில் ஒன்றும் விய வியப்பு கிடம் இல்லை. அதை வச்சே ஒரு கட்சி வந்து அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படுதுங்கிறது மிக இல்லையா?
அபரிவிதமான வளர்ச்சி அப்படிங்கிறத எதன் அடிப்படையில சொல்றேன்னா, எந்த கட்சி கூட கடந்த காலத்துல கூட்டணியில இருந்தாங்களோ அந்த கட்சியில இருந்து இப்ப கூட்டணியில அந்த கட்சி கூட இப்ப கூட்டணியில இல்ல, இவங்க தனித்து தான் ஒரு கூட்டணி வச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பல இடங்கள்ல இவங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. நோட்டாவுக்கு கீழே ஓட்டு வாங்கிட்டு இருந்த ஒரு கட்சி இன்னைக்கு ரெண்டரை லட்சம், மூன்றரை லட்சம், நாலரை லட்சம் வரைக்கும் ஓட்டுகள் வாங்குறது சாதாரணமானது கிடையாது.
பாமக ஒரு ஒரு ஒருவேளை பாமக சேரலைன்னா அந்த இடம் வந்து முடியுமா?
இல்ல.
இல்ல. அது வேணும்னா வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம். ஆனா ரொம்ப வந்து கம்மியா வாக்குகள் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு என்னால உறுதியா சொல்ல முடியல. பாமக கூட்டணியில இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதிகபட்சம் ஒரு ஒரு லட்சம் ஓட்டு கம்மியா இருக்கலாம். ஆனா ஒன்றரை லட்சம் ஒரு லட்சம் ஓட்டுகள் உறுதியா வந்திருக்கும். நான் வந்து இதை இப்படி சொல்றேனே, இப்ப இவங்க ஒரு சீட்டும் ஜெயிக்கல, ஆனா பதினோரு விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருக்காங்க இல்லையா? இதை அப்படியே சட்டமன்றத்துக்கு கன்வெர்ட் பண்ணுங்க. ஆஹ் சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தொகுதிக்கும் எண்பதாயிரம் ஒரு லட்சம்.
இல்லை, இதில் என்னன்னா இல்லை அதில் வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு தனியாக சட்டமன்ற தேர்தலுக்கு தனியாக வந்து வேற மாதிரி மக்கள் வாக்கு செலுத்துவாங்க. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல முப்பத்தொம்போது இடங்களில் வந்து திமுக வெற்றி பெறுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாற்பது இடங்கள் வெற்றி பெறுது. ஆனால் இதுக்கு இடையே நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இதே அளவுக்கு அவங்க வெற்றி பெறலை.
ம்
ஏன்னா சட்டமன்ற தேர்தலுக்கு மக்கள் ஒரு மாதிரி வாக்கு செலுத்துவாங்க, பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரி வாக்கு செலுத்துவாங்க. பாராளுமன்ற தேர்தலில் யார் பிரதமர் தீர்மானிக்க தேர்தல்ங்கிறதுனால அவங்க வந்து ஒரு தேசிய கட்சிக்கு முக்கியத்துவம் தரலாம். ஆனால் சட்டமன்ற தேர்தல்னு வர்றப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு வர்றப்ப அங்கே தேசிய கட்சிக்கு பங்கு இல்லாமல் போயிடுது.
ம் உண்மைதான். இது இந்த கருத்தும் வந்து நான் ஏத்துக்கிறேன். ஆனா நான் இதை வந்து வேற கோணத்திலையும் பாக்குறேன். இப்ப வந்து ஆஹ் ஒருத்தனுக்கு வந்து திமுகவை பிடிக்கல, அவன் வந்து அதுக்கு எதிராக வாக்கு செலுத்தணும் அப்படின்னு பாக்குறான். அப்படி இருக்கும்போது அவனுக்கு வாய்ப்புகள் வந்து என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா அதிமுக, நாம் தமிழர், பாமக, பாஜக. கடைசியா பாஜகவை வச்சுக்குவோம். ஆனா இவங்கள யாரை எதிர்த்து திமுக அதிகமா அரசியல் செய்யுது இப்ப இருக்கிற சூழல்ல?
பாரதிய
நாம எவ்வளவோ விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறோம், எவ்வளவோ கேள்விகளை முன் வச்சிருக்கிறோம் பாஜகவையும் அதிமுகவையும்.
பாஜக அதிமுக பாஜக அதிமுக ரெண்டு.
ஆனா சரியா எடை போட்டு பார்த்தா பாஜகவையும் annamalai யையும் எதிர்த்து தான் இவங்க அதிகமான அரசியலை செய்யறாங்க. பாஜகவை வந்து ஆஹா ஓஹோ அப்படின்னு புகழ்ந்து பேசுறேன் அப்படின்னு தப்பா எடுத்துக்காதீங்க. எதிரியோட பலத்தை குறைச்சி மதிப்பிட்டுடாதீங்க. இந்த வளர்ச்சி சாதாரணமானது கிடையாது. நாம நிறைய களப்பணி செய்ய வேண்டியது இருக்கு. ஒருவேளை நான் சொன்ன மாதிரி நம்முடைய மக்கள் மத்தியில இந்துத்துவ அரசியல் பரவி இருந்தா, வேர்விட்டு இருந்தா, அதை இப்பவே வெட்டி சாய்க்க வேண்டிய, வேரடி மண்ணோட அள்ளி எடுத்து வீச வேண்டிய கடமை நமக்கு இருக்குன்னு நான் சொல்றேன். ஒரு எச்சரிக்கையா சொல்றேன். இது என் கருத்து தான். பத்திரிகையாளர் மணி கூட சொல்றாரு, பல இடங்கள்ல இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறாங்க, இது வந்து சீரியஸ் த்ரெட் அப்படிங்கிறாரு. அதனால எளிமையா எடுத்துக்கிட்டு கடந்து போக வேணான்னு பாக்குறேன்.
நீட் தேர்வில் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு செய்தியில் வந்திருக்கு.
ம்
ஒரு பக்கம் திமுக வந்து நாங்கள் உறுதியாக நீட் தேர்வை வந்து அகற்றுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றோம்னா நாங்கள் தீர்மானம் ஏற்றி அனுப்பி வைப்போம், அவங்க ஜனாதிபதி ஒப்புதல் கொடுத்து விலக்கு பெறுவோம் நாங்கள். அதுக்கும் பிறகு இல்லை, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைஞ்சு ஆட்சி அமைஞ்ச பிறகாக நீட் தேர்வு வந்து தமிழ்நாட்டுக்கு விதி விலக்கு கொடுக்கப்படும் அப்படின்னாங்க. இப்போ வந்து இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கல, ஆனால் நீட் தேர்வு நாங்கள் அப்படின்னு ரத்து செய்யப்படும்னு ஸ்டாலின் சொல்றாரு, உதயநிதி ஸ்டாலின்.
நீட் தேர்வு ரத்து செய்யப்படாது. எப்படி சொ எப்படி சொல்றாரு? என்ன சாத்தியம் இருக்கு? எந்த வழியில ரத்து செய்வாரு? இப்ப நீட் தேர்வு அப்படிங்கிறதே ஒரு முறைகேடு தான். அந்த தேர்வே முறைகேடு தான். அந்த தேர்வுக்குள்ள ஒரு முறைகேடு நடக்குது இல்ல. இது மாதிரியான கொடுமைகளை வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. முதல்ல இந்த தேர்வுக்கான முடிவுகள் வருகின்ற பதினாலாம் தேதி வெளியிடுறதா தான் இருந்துச்சு. ஆனா அவசர அவசரமா இந்திய நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகிற அன்னைக்கு அன்னைக்கு மாலை இந்த தேர்வு முடிவுகளை வெளியிடுறாங்க. ஏன் வெளியிடணும்? ஏன் அப்படின்னா இந்த முறை வெளியான தேர்வு முடிவுகள்ல அந்த அளவிற்கு முறைகேடுகள் நடந்திருக்கு. ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, பல இடங்கள்ல வினாத்தாள் வெளியாகி இருக்கு. இன்னொரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கிரேஸ் மார்க் அப்படிங்கிற பேர்ல மதிப்பெண்களை அள்ளி வாரி இறைச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த சலுகைகள் எதுவும் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு கிடைக்கல. போன ரெண்டு முறையா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு நீட் தேர்வுகள்ல ஆஹ் ஒட்டு மொத்தமா இந்த நாடு முழுவதும் தேர்வு எழுதிய பல லட்சக்கணக்கான மாணவர்கள்ல முழு மதிப்பெண் பெற்றவர்கள் அப்படின்னு கணக்கெடுத்து பார்த்தா விரல் விட்டு எண்ணிடலாம், பத்துக்குள்ளதான் இருக்கும் அவங்க எண்ணிக்கை. ஆனா இப்ப இந்த முறை எத்தனை பேர் தெரியுமா முழு மதிப்பெண் எழுநூத்தி இருபது வாங்கியிருக்கிறாங்க, அறுபது பேருக்கும் மேல. இது எப்படி சாத்தியம்? அதுவும் பீகார்லயா ஜார்க்கண்ட்லயா சரியா நினைவில்ல, ஒரு தேர்வு அறை இருக்கு இல்லையா, அந்த தேர்வு அறையிலேயே வந்து எட்டு மாணவர்கள் முழு மதிப்பெண் பெற்றிருக்கிறாங்க. ஒரே அறையில தேர்வு எழுதிய எட்டு மாணவர்கள் எழுநூத்தி இருபது எழுநூத்தி இருபது எழுநூத்தி இருபதுன்னு எட்டு பேருமே முழு மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்க. எப்படி? பக்கத்துல உட்காந்து பார்த்து பார்த்து எழுதுனீங்களா? அப்ப எவ்வளவு முறைகேடுகள், எவ்வளவு திருட்டுத்தனம் நடந்து இந்த தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கு. சோ இது மொத்தமே வந்து போர்ஜரியான ஒரு தேர்வு தான். இதை எப்படியாவது ரத்து செய்யணும், தமிழக மாணவர்களுடைய மருத்துவ கனவு காப்பாற்றப்படணும் அப்படின்னு தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கும். ஆனா திமுகவிற்கு அதெல்லாம் வெறும் அரசியலா மட்டும்தான் இருக்கு, வாக்கு வங்கிக்கான அரசியலா மட்டும்தான் பாக்குறாங்க. முடியும் முடியாது தெளிவா சொல்லு. இப்பவும் சொல்றேன், இவங்களால நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது. முடியுமா? நீங்க சொல்லுங்க, அதற்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா சொல்லுங்க. பாஜக ஒத்துக்குமா? ராகுல் காந்தி சொல்றாரு, நான் வந்து உங்களின் குரலாக நாடாளுமன்றத்தில் ஒழிப்பேன். ஒழிச்சு அவங்க கேட்டுருவாங்க, ஆமாப்பா நீங்க சொல்றது சரிதான், நாங்க வந்து ரத்து பண்ணிடுறோம் அப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்களா? மக்கள் போராட்டம் ஒன்று மட்டுமே இந்த நீட் தேர்வுல இருந்து தற்சமயம் தற்சமயம் அது மட்டும்தான் நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு. மக்கள் போராட்டத்தால் மட்டுமே இந்த நீட் தேர்வுல இருந்து நாம விலக்கு வாங்க முடியுமே தவிர, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்து அதுக்கு வந்து இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஆகும். அப்ப இன்னும் அஞ்சு வருஷம் இந்த தேர்வு நடந்துகிட்டே இருக்கும், இத்தனை முறைகேடுகளும் நடந்துகிட்டே இருக்கும், நம்ம மாணவர்களும் செத்துக்கிட்டே இருப்பாங்க. நாம அதையெல்லாம் கையை கட்டி வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு பக்கம் திமுக நாங்க வந்து ரத்து பண்ணிடுவோம், எங்களுக்கே ஓட்டு போடுங்கன்னு இதையே சொல்லி சொல்லி ஓட்டு வாங்கும். நாமளும் வந்து நம்ம மக்களும் வந்து ஏமாந்து ஏமாந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும். இது எவ்வளவு பெரிய கேவலம். நீங்க கூட பல இடத்துல சுட்டி காட்டுவீங்க தெரியுமா, இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு பரப்புரை கூட்டத்துல பேசினாரு. வெக்கம் மானம் சூடு சொரணம் இருந்தா நீட் தேர்வை எப்படி ரத்து செய்யணும் அப்படிங்கிற அந்த ரகசியம் தெரியும் அப்படின்னாரு. இவங்க ஆட்சிக்கு வந்து மூன்றரை வருஷம் ஆயிப்போச்சு, இப்போ வரல இவங்க அந்த தேர்வை ரத்து செய்யல. அப்படின்னா இவங்களுக்கு வந்து வெக்கம் மானம் சூடு சொரணம் எதுவும் இல்லைங்கிறத இவங்களே வந்து அப்பட்டமா ஒத்துக்கிட்டாங்க. அதை சொல்லும் போதே வந்து நம்ம கணிச்சிருக்கணும், பரவாயில்ல சொல்றது திமுக, இவனுங்களுக்கே இதெல்லாம் கிடையாதே, இவனுங்க எப்படி இதையெல்லாம் ரத்து செய்வானுங்கன்னு நம்ம மக்கள் சுதாரிச்சிருக்கணும். ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஏமாந்து ஓட்டு போட்டு தங்களுடைய பிள்ளைகளின் உயிரையும் பலி கொடுத்துட்டாங்க. இப்ப இருக்கிற ஒரே வழி எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன், மக்கள் போராட்டம் ஒன்றே இதற்கான தீர்வு தரும்னு நான் நம்புறேன். உங்களுடைய கருத்து எதனா இருந்தா நீங்க சொல்லலாம்.
இல்லை, நிறைவான கேள்விதான் இது. நாம் தமிழர் கட்சி மாநில அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. அதாவது விடுதலை சிறுத்தைகள் வந்து எண்பத்தொம்போதில் பெயர் சூட்டப்பட்டு தொண்ணூத்தொம்போதில் தேர்தல் களத்துக்கு வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலாம் பெற்றிருக்காங்க. ஏறக்குறைய கால் நூற்றாண்டு காலம். ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்து குறுகிய காலகட்டம், அதாவது எட்டு ஆண்டுகளில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கு. இந்த வளர்ச்சி எடுப்பகிறேன்.
இது வந்து உண்மையாகவே மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான். ஆனா மன நிறைவான ஒரு செய்தியா அப்படின்னு பார்த்தா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, தேர்தலுக்கு முன்பு நம்முடைய கட்சி உறவுகள், களப்பணியாளர்கள், அண்ணன் சீமான் இவங்கெல்லாம் போட்ட உழைப்புக்கு சரியான ஈடான பலன் இதுவா அப்படின்னு பார்த்தா இல்லைன்னு தான் சொல்லணும். நான்லாம் ரொம்ப எதிர்பார்த்தேன், கண்டிப்பா ஒரு நாலு தொகுதியாச்சும் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தேன். நான் கணிச்ச தொகுதிகள்ல வந்து பாத்தீங்கன்னா நேரடியா திமுகவும் அதிமுகவும் போட்டி போடல. அந்த வேட்பாளர்கள் எல்லாருமே கொஞ்சமும் நன்கு அறியப்பட்ட வேட்பாளர்களும் கூட, அவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருந்துச்சு. இரண்டாம் இடத்திற்காவது வந்துருவாங்கன்னுலாம் நான் எதிர்பார்த்தேன். ஆனா அது எதுவுமே இப்ப நடக்காம போயிருச்சு. தேர்தலுக்கு முன்பு நாம சந்தித்த சவால்கள் மாதிரி வேற எந்த ஒரு கட்சியும் சந்திச்சிருக்காது. இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு புது சின்னம், அதற்கு முன்னாடி ஒரு என்ஐஏ சோதனை, அதன் மூலமாக மக்கள் மத்தியில கட்சியை பற்றி ஒரு தவறான பிம்பம் உருவாக்கும் முயற்சி, இத்தனை சோதனைகள் இத்தனை தடைகளையும் தாண்டி கடுமையான உழைப்பு போட்டு இவ்வளவு வாக்கு தான் வந்திருக்கு அப்படிங்கிற போது அது மனநிறைவா தரல. ஆனாலும் இதுல ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, இப்ப நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி, அதுவும் தனித்து நின்று இந்த சாதனையை நாம செஞ்சிருக்கிறோம். இதுல பெருசா நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு, பல அரசியல் விமர்சகர்கள் இதை வந்து சொல்லிட்டாங்க. அவங்களோட வெற்றி வந்து பியூட்டிஃபுல்லான வெற்றி, உண்மையாகவே பாராட்ட தகுந்த வெற்றின்னு அப்படின்னு பல அரசியல் விமர்சகர்கள் வந்து சொல்லிட்டாங்க. அதனால என்னை பொறுத்தவரையிலும் இது வந்து மகிழ்ச்சியான ஒரு செய்தியா தான் நான் பாக்குறேன்.
கருத்து பெற நேரப்பக்கம் கேட்டு.
நன்றி.